நம்மில் பல பேருக்கு குரு பகவானுக்கும் தஷ்டாமூர்த்திக்கும் வித்தியாசம் தெரியாமல் இருவரும் ஒன்றே எண்ணி கோவிலில் வழிபடுவோம் தஷ்டாமூர்த்தி வேறு குரு பகவான் வேறு தஷ்டாமூர்த்தி என்பவர் சிவ அம்சம் குரு பகவான் என்பவர் நவகிரகங்களில் ஒருவர் எனவே குரு பயிற்சியின் போது நவகிரகங்களில் ஒருவரான பகவானுக்கு நவகிரகங்களில் ஒருவரான குரு பகவானுக்குத்தான் அர்ச்சனை பரிகார பூஜைகள் எல்லாம் செய்ய வேண்டும் ஆனால் சிலர் வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் ஆடை உடுத்தி கொண்டை கடலை மாலை சார்த்தி அர்ச்சனை செய்வதை காணலாம் தெற்கு நோக்கி அமர்ந்திருக்கும் தென்முகக் கடவுளான தட்சிணாமூர்த்தி வெள்ளை உடை அணிபவர் குரு பகவானோ மஞ்சள் நிற உடையில் வடக்கு நோக்கி அமர்ந்திருப்பவர் குரு பகவானுக்குரிய தானியம் கொண்டைக்கடலை தியானத்தில் அமர்ந்திருக்கும் ஞான குருவான தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற வஸ்திரம் சாத்தி கொண்டைக்கடலை மாலைகள் சாத்துவது தவறு ஞானத்தை தருபவர் தட்சிணாமூர்த்தி இவர் சன்னதி முன்பே அமர்ந்து மனம் ஒரு நிலைப்பட தியானம் செய்யலாம் சிவபெருமானின் அம்சம் தஷிணாமூர்த்தி சனாகாதி முனிவர்களுக்கு வேதம் ஆதமங்களில் பொருளை உபதேசிக்கும் உருவமே தட்சிணாமூர்த்தி ரூபம் இவர் கல்லான மரத்தின் அடியில் அமர்ந்து காட்சி தருவார் ஞான குரு வேறு நவகிரக குரு வேறு தேவர்களின் ஆச்சாரியராக திகழ்பவர் வியாழன் என அழைக்கப்படும் குரு நவக்கிரக குருவுக்கு செய்ய வேண்டிய பரிகாரங்களை தட்சிணாமூர்த்திக்கு செய்வது தவறு ஞானத்தை தருபவர் தட்சிணாமூர்த்தி வாழ்க்கையில் சகல சுகங்களையும் தருபவர் குரு பகவான் ஆத்ம ஞானத்திற்கு தட்சிணாமூர்த்தியும் மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு குரு பகவானையும் வழிபட வேண்டும் குரு பார்க்க கோடி நன்மை என்ற சொல் வழக்கு உண்டு வியாழக்கிழமைகளில் குரு பகவானுக்கு கொண்டைக்கடலை மாலை சாற்றி மஞ்சள் நிற பூக்களை சமர்ப்பித்து அர்ச்சனை செய்யலாம் இரவு நேரங்களில் வானில் பார்க்கும்போது பொன்னிறத்தில் மின்னும் ஒரு கிரகமாக இருப்பது வியாழன் எனப்படும் குரு கிரகமாகும் நம் பண்டைய தமிழ் வானியல் சாஸ்திர அறிஞர்கள் வியாழன் என்னும் கிரகத்தை பொன்னன் என்கின்ற பெயர் கொண்டு அழைத்தனர் हर हर पर जय जय शं हर हर परशं पर जय जय श